நான் என்ன சொல்றேன்?
என்ன சொல்ற?
இவ்வளவு பேசுறீங்க, நாங்க வேணாம் கோமாளி வேணாம் பண்ணலன்றீங்க. கிளைமேக்ஸ்ல வந்து பரிசு வாங்குறப்ப மட்டும் நான் தானே, ஏன் எனக்கு வேணாம் கோமாளிட்ட கொடுங்கன்னு சொல்லுங்க.
அதான் உனக்கு குடுக்குறாங்களே இன்னர்ஸ்.
ஓகே, இர்ஃபான் தவிர எல்லாரும் அப்படி லைட்டா பேக் போய்க்கோங்க.
மாப்பிள்ள ஒரு பட்னாமுக்கு.
இர்ஃபானுக்கு நீதான்
இருக்குடா, உனக்கு இருக்கு. நாங்க
இர்ஃபான் சூஸ் பண்ணிருக்கிறது பெயிண்ட் பிரஷ். வாங்க.
Hi Anshitha, how are you? Hi.
உனக்கு இருக்கு.
ஏய் என்னடி?
என்ன இன்னைக்கு உங்ககிட்ட ஒரு அடக்கம் தெரியுது, அது எனக்கு பிடிக்கல.
இவன் என்ன சொன்ன? கெமி பெஸ்ட், அன்ஷிதா ஜஸ்ட், உனக்கு என்ன ரெஸ்ட். நீ எனக்கு சமைக்கவே மாட்டா கன்ஃபார்ம். நானா நீங்க என்ன செலக்ட் பண்ணணும்னு நினைச்சேன்.
நானும் ரொம்ப எதிர்பார்த்து வெயிட் பண்றேன்.
அக்கா உங்களுக்கு போனா என்ன, தம்பிக்கு வந்தா என்ன? சும்மா இருங்க.
ஏய், உனக்கு நான் வேணாம், எனக்கு இல்ல சாரி, எனக்கு நீ வேணாம்.
யாருமே உன்னை வேண்டாம்னு சொல்றாங்க. போன வாரம் அப்படிதான் நடந்துச்சு, இந்த வாரம் இப்படிதான் நடந்திருக்கு.
ஆனா அவ வாயால சொன்னல நான் ஹெல்ப் பண்ணான்னு, மீதி அவ கையில இருந்தே போட்டா கை அமுக்கினா கால் அமுக்கினா. நிஜமா இவ்வளவு என்ன தூக்கிட்டு நடக்க இவளுக்கு டாஸ்க் கொடுத்துருக்கணும்னு எனக்கு இன்னைக்கு தோணுது. ஏன்னா இவ திருந்தல.
தம்பி அவகிட்ட கொஞ்சம் பாசமா பேசினா அவ பண்ணி தருவா. 7 இளநீ குடிப்பா. உனக்காக வந்து என்ன பண்ணணும், இவ்வளவு முட்டை பண்ணணும்னு ஜெயிக்கணும், நம்மளை விட அவ ஜெயிக்கணும், அவ நம்மள ஜெயிச்சு பார்க்கணும் அப்படின்னு அவ ரொம்ப ஆசைப்படுவா. அவளை பாசமா பாத்துக்கோ, சரியாமா? நல்லம்மா பாத்துப்பாமா என் தம்பி வந்து.
ஆமா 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 ஆமா.
எம்ம கிட்ட முடிச்சுப்பா.
நல்ல வேளை ஒரு அக்கா அமைஞ்சிருக்காங்க.
அதனால டக்குன்னு உனக்கு
அக்காக்கு யார் அமைதுன்னு பாப்போம்.
ஆனா ஒரு விஷயம், இங்க வந்து எல்லாரும் கோமாளிஸ்னா எல்லாரும் ஒண்ணா இருக்கணும். ஒரு பிரச்சனை வந்தா நாம எல்லாருக்காக பேசணும். இங்க நிறைய ஒரு ஆம்பளை கோமாளி இருக்குல்ல, தலையில ஸ்ப்ரிங் வச்சுட்டு நடக்கல, இங்க வந்த உடனே திவ்யாவை பார்த்தா இப்ப கவுந்துடும்.
கரெக்ட். அதுல முக்கியமா இவன் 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 இவன். ஏய், இது எப்படி இருக்கு தெரியுமா? திவ்யா எல்லா பாய்ஸ் கோமாளியும், பாக்கி இருக்கிற எல்லா குக்ஸும் அண்ட் அதர் கோமாளிஸ் versus Divya and boys Comali.
அக்கா இதுக்காக பேசணும். அக்கா இதுக்காக பேசணும்.
எல்லாரும் ஒரு டீம், நாங்க ஒரு டீம். சமைச்சு பாப்போமா எது டேஸ்ட் வருதுன்னு
பாக்கலாம்.
ஹலோ ஹலோ, ஏய் என்ன எங்க டீமா உங்க டீமா பாத்துக்கலாம். பாத்துக்கலாம்.
ஏழைகளுக்கு என்ன கொடுங்க?
சியர் கேர்ளுக்கு வந்து அவங்க என்ன கொடுத்து பரிசு. ஆமா பாரு, சியர் கேர்ள் மாதிரி தானே இருக்கு.
ஏழைகளுக்கு என்ன கொடுக்கலாம்? எங்கள் தலைவி திவ்யா வாழ்க.
அனைத்து ஆண்களின் ஆதரவு கோமாளி கிட்ட இருந்து பெற்று திவ்யா வந்திருக்காங்க. பட் இருந்தாலும் பெண்களை எதிர்த்து ஒரு கிச்சன்ல வந்து நீங்க இன்னைக்கு சமைக்க போறீங்க அப்படின்னு நினைக்கும் போது பயமா இருக்கு. பொறுத்து இருந்தா பார்க்கணும் என்ன நடக்க போகுதுன்னு.
அடுத்ததா வசந்த் அண்ட் பிரியங்கா ரெண்டு பேரும் ஒண்ணா வாங்க.
அக்கா பிரியங்கா அக்கா, உங்களுக்கு எந்த கோமாளி வேண்டும்?
ஷப்னம் வந்தா எனக்கு ஹாப்பி தான். ஏன்னா அவங்க வந்து என்ன வந்து ஜெயிக்க வச்சிருக்காங்க.
சார் என்ன சார் சொல்றீங்க? நம்ம கடமை நம்ம செஞ்சு தானே சார் ஆக வேண்டியிருக்கு.
பிரியங்கா, நீங்க நினைச்ச மாதிரி சப்னம் வரட்டும், ஓட்டு போடுங்க.
நான் வந்து லவுட் ஸ்பீக்கர்.
சார், இப்போ இவருக்கு ஒன்னே ஒன்று தான் இருக்கு சார், நோ அதர் ஆப்ஷன். சூனிய பொம்மை, அது நானே அமைக்கிட்டேன்.
ஓகே, சோ பிரியங்கா எடுத்த அந்த மைக் செட் வாப்பா.
நான் ஷப்னம் ஏன் எப்படி டீல் பண்ண நீ பார்த்தல கண்ணா, நான் உன்னை ரொம்ப நல்லா பார்த்துப்பேன், சரியா? ரொம்ப நன்றி.
ஒரு ஒரு எபிசோடும் வந்து லாஸ்டா வரும், எனக்கு ஆப்ஷனே கொடுக்க மாட்டீங்க ஃபீல் பண்றீங்க. நெக்ஸ்ட் எபிசோட்ல நீங்க இருந்தீங்கன்னா டெஃபினட்டா உங்களுக்கு தான் ஃபர்ஸ்ட் ஆப்ஷன், ஓகேவா?
நீங்க இருந்தீங்கன்னா
உங்களுக்கு
என்னது? இல்ல எனக்கு புரியல.
வசந்த் வசிக்கான அந்த கோமாளி சூனிய பொம்மை, ப்ளீஸ் கம்.
ராசிதான் கை ராசிதான் உன் முகமே ராசிதான்.
என்னை தாலாட்ட வருவார்.
நாகூர் பிரியாணி உளுந்தூர் பேட்டையில இருக்கிற நாய்க்கு தான் கிடைக்கணும்னு எழுதியிருந்தா அதை யாராலையும் மாத்த முடியாது.
அழகா டிங்கரிங் பெயிண்டிங்லாம் வச்சு செஞ்சு அழகா மாடல் மாதிரி, புது மாடல் மாதிரி பண்ண.
எப்படி பேசுறாரு பாருங்க, உன்னை பிச்சு எடுத்துரும் குரேஷி.
எல்லாரும் ஷப்னம் வேணாம் வேணாங்கறாங்க, ஆனா இந்த வாட்டி இவளோட இமேஜே நான் மாத்தி காட்டுறேன்.
Okay, all the very best Vasanth Vasi and Shabnam. உங்க வர்க் ஸ்டேஷன் போலாம்.
ஓகே, இந்த ஷெஃப் ஸ்பெஷல் வீக்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா வெற்றிகரமா பேரிங் முடிஞ்சிருச்சு. ஸோ இன்னைக்கு ஷெஃப் ஸ்பெஷல் வீக் அப்படின்னு சொல்லும் போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இன்னைக்கு வந்து ஒரு முக்கியமான போட்டி இவங்க ரெண்டு பேர் சார்ந்தா இருக்க போது. அதனால தான் இவங்க ரெண்டு பேரை தலைவரா வச்சு ரெண்டு தொண்டர்களை நாங்க வந்ததுல இருந்து இந்த ஏரியா பெருக்கி கூட்டி வேலை பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அந்த வகையில வந்து இந்த ரெண்டு தலைவர்ல யாரோ ஒரு தலைவரை இங்க இருக்க ஒவ்வொரு குக்குமே சூஸ் பண்ணணும். நீங்க சூஸ் பண்றதை பொறுத்து தான் உங்க தலைவர் தான் உங்களுக்கு ஒரு மெயினான மேட்டரை கொடுக்க போறாருங்க. அதை வச்சு நீங்க இன்னைக்கு சமைக்கவே போறீங்க. அது என்னன்னு நாங்க இப்ப சொல்ல மாட்டோம். ஸோ உங்களுக்கு பிடிச்ச தலைவருக்கு உங்க டேபிள்ல இருக்க சால்வை எடுத்துட்டு வந்து போட்டீங்கன்னா அதையே நாங்க ஆதரவா எடுத்துப்போம்.
வாட்டர் சேவ் பண்ணனும்னா வேணும் டேம். சிடபிள்யூசி ஒரு கிங் நம்ம செஃப் தாமு.
அருமை அருமை அருமை. ஓகே, ஷெஃப் மாதம்பட்டி அவரோட ஆதரவு பெற்ற குக்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா Priyanka Kemi team, Vasanth Vasi and Shabnam team, Akshay Kamal and Fareena team, VTV Ganesh Anna and Qureshi, Irfan and Anshitha.
Okay okay
okay, chef தாமோபா ஆதரவு பெற்ற குக்ஸ் அண்ட் கோமாளிஸ் யாரெல்லாம் பாத்தீங்கன்னா Shalin Zoya, Pugazh team, Sunitha and Dhivya Duraisamy team, Sujitha and Thangadurai Anna, Pooja and Sarath.
பாருங்கப்பா, Zoya,
மூச்சு உள்ளவரை எங்கள் அப்பா.
தலைவர், தொண்டர்களுக்கு மக்களுக்கு ஏதாவது பேசுறது.
சமையலை பார்க்காமல் சைட் அடித்துக் கொண்டிருப்பவர்களே, புகழ் நான் உங்களை சொல்லல.
Oh my God.
வருகின்ற கெஸ்டுகளிடம் ப்ரப்போஸ் பண்ணி கொண்டிருப்பவர்களே, விடிவி நான் உங்களை சொல்லல. ஸ்டாப் சொல்லியும் நான் ஸ்டாப்பாக பேசிக் கொண்டிருப்பவர்களே, பிரியங்கா உங்களை சொல்லல. ஆங்கர் போர்வையிலே கோமாளியாக வலம் வந்து கொண்டிருக்கும் மணிமேகலை தான் சொன்னேன்.
மணிமேகலை உங்களை சொல்லல.